சம்பந்தப்பட்ட உத்தரவு. என்ன ஊரு, என்ன தேசம், எங்கிருந்து ஐயா வந்திருக்கிற? கை கூடாயா?
இருங்க, சாப்பிட்டு போகணும்.
நல்லா இருக்கு போடு.
என்ன ஊராயா?
திருச்சி சொந்த ஊர் தஞ்சாவூர்மா.
திருச்சி. ஒன்று ரெண்டு. அரசாங்க பணிகளில் உட்கார வேண்டியவ, அரசாங்க பணியில இருக்க வேண்டியவ அவமானப்படுத்தி வெளியேற்றி இருப்பாங்க. அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி வெளியேறி இருப்ப.
ஆமா
ஆமாம்மா.
மையா பொய்யான்னு கேளு.
ஆமாம்மா.
ஆமான்னா ஆமா.
ஏமாத்தி இருப்பாங்க, உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லி இருப்பாங்க, கடைசி வரைக்கும் விடமாட்டேன் கை பிடிக்கிறேன்னு சொல்லி இருப்பாங்க, உன் வாழ்க்கையை கெடுத்து இருப்பாங்க.
ஆமாம்மா. ஆமா. ஆமாம்மா.
அரசனை நம்பி புருஷனை கை விட்ட கதையா உன் பொழப்ப அழிக்கிற அழிச்சிருக்கிறாங்க. அதனால வேலையிலையும் கெட்ட பேரு, தொழிலையும் கெட்ட பேரு, வேலையும் செய்ய முடியாத பல பிரச்சனை நடக்குது, பல தொந்தரவு நடக்குது. நம்பி போன நாசகதியான இடைஞ்சல மாட்டின துன்பத்தில் நின்ன. மெய்யா பொய்யா?
உண்மையிலே தாம்மா.
யார் அது?
சொல்லுமா, வாய் திறந்து சொல்லு.
சொல்லுமா.
இந்த ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணாங்க அவங்க தாம்மா விஜேஸ்வரன்.
உடச்சு சொல்லு, பேர் சொல்லு. விஜீஸ்வரன். ரெண்டாவது
அவங்க அம்மா வந்து பானுமதி. ரெண்டாவது கல்யாணம் பண்ணவங்க வெங்கடேஷ்.
வெங்கடேஷ். அவனால உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
தெரியுமா அவங்க நம்ம
அந்த முதல்ல திருமணம் பண்ணி முச்சந்தில் நிற்கிற மாமனால உனக்கு இன்னைக்கு வரைக்குமே பிரச்சனை தான்.
பிரச்சனை தாம்மா. என்னை கொன்னுடுவேங்கிறாம்மா, என்னை அழிச்சிருவேங்கிறாம்மா, உன்னை உன்னை நீ எப்படி வாழ்றேன்னு பார்க்குறேன் அப்படின்னு சவால்.
உண்மை அதுதான். சவால் விட்டுட்டு இருக்கிறான்.
அவங்க அம்மாவும்மா உன்னால என்ன என் ரெண்டு பிள்ளைங்களையும் என் பா பிள்ளைய.
அவ பெரிய சூனியக்காரி. அவ எல்லா வேலையும் பண்ணுவா, எல்லா இடத்துக்கும் போவா. அவளால வச்சு வாழ முடியாது. துப்பு இல்லாத போனவளுக்கு இன்னைக்கு உன்னை அழிக்கணும் திட்டம் போட்டு இந்த வெங்கடேசங்கிறவனையும் பிரிக்கிறதுக்கு ஏற்பாடு நடக்குது.
ஆமா ஆமாம்மா, அதேதாம்மா.
இந்த பத்து நாளா வெங்கடேசனுக்கும் உனக்கு சலுப்பு சங்கட்டம்.
ஆமாம்மா,
அன்பா இருந்தவன் ஆசா பேசணும், உங்ககிட்ட இப்ப முகத்தை காமிக்கிறான், மூஞ்ச காமிக்கிறான்.
அதேதாம்மா.
வேணா வெறுப்பம் உன்னை வெளியே தள்ளுற நிலைமை நடக்குதுன்னு எச்சரிக்கை. இவனும் உன்னை விட்டு போயிடுவான்.
அம்மா உங்களை நம்பிதாம்மா நான் வந்திருக்கேன். நீங்கள் தாம்மா எனக்கு இது. எனக்கு அம்மா அப்பா யாருமே கிடையாது.
என் காலில் விழுவதான உனக்கு காலி கிடையாது. அதோ அவங்க நிக்கிறா பாரு, அவன் காலை போய் நேரா போய் தொட்டு கும்பிட்டு பார்க்கலாம்.
சீக்கிரம் போயிட்டு வா.
அவன் என்ன பதில் சொல்றதோ அதை தான் நான் சொல்ல முடியும்.
வெளியில நில்லுமா, வெளியில நின்று கும்பிட்டு வாங்க.
சீக்கிரம் போமா, சீக்கிரம் போயிட்டு வா.
தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட கணக்கு, தொழில் சம்பந்தப்பட்ட உத்தரவு கை கூட. உன் முடிவு ரெண்டாவது வாழ்க்கையை விட்டுட்டு போலான்னு முடிவு எடுத்துக்கிறேன், இல்லை வேணுமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. வெங்கடேஷ் அவனுக்கு ஏற்கனவே மங்கலியன் மாணவனா, திருமணம் ஆகாதவனா, கடைசி வரைக்கும் உன்னோட இருப்பானா?
இல்லைம்மா.
அதுதான் கேள்வி.
கண்டிப்பாம்மா. அவங்க வீட்டில் அவங்க அம்மா அவங்க தங்கச்சி தாம்மா பிரச்சனை பண்ணுது. அதை தாம்மா கோயில் கோயிலாக போகிறவங்கள நம்பி வந்து செல்லில் பார்த்தேன். உங்கள்கிட்ட வந்து அது என் வாழ்க்கையை பொறுப்பா சொல்லிட்டு தாம்மா வந்து.
உன்னை விட்டு விலகணும், உன்னை விட்டு பிரியணும்னு இவங்களும் பண்றாங்க, உன் புருஷனும் பண்றான்.
கண்டிப்பாம்மா, ரெண்டு பக்கமும் பண்ணுறாங்கம்மா.
நடுவுல நீ மாட்டி நிக்கிற.
தவிக்கிறம்மா. யாரும் சொல்லி அழுவ கூட அம்மானு கூப்பிட கூட யாரும் இல்லாம
ஐயோ பாவம், ஒரு பொண்ணா பிறந்தா இந்த மாதிரி வாழ்க்கை அனுபவிக்க கூடாது.
எனக்கு கேட்க பார்க்க யாரும் இல்லைன்னு என்னை ரொம்ப சித்திரவதைப்படுத்தி பிள்ளைய பார்க்க போனாலும் அடிச்சு விரட்டுறாங்கம்மா. யாரும் கேட்க கூட மாட்றாங்க. இந்த வாழ்கிற வாழ்க்கை கஷ்டப்பட்டு தொழில் பண்ணுறமா தப்பான வழிக்கு போவாம. ஆனால் அதையும் செய்யக்கூடாது. அதை பானிபூரி கடை கூடாது, ஓடக்கூடாது. ஐநூறுரூவா முந்நூறுரூவா இரநூறுவா கடனால கடன்மா.
அதுதான் ஒரு வாழ்க்கை ஒரு தடவை அமைஞ்சு.
உன்னை நடு தெருவில் நிற்க வைப்பண்டி, நீ வாழக்கூடாது, அவனோட நீ எப்படி வாழ்றன்னு பார்க்குறண்டின்னு அந்த பொம்பளை சொல்கிறம்மா. sooniyam பண்ணிங்க.
நான் சொல்றேன், நீ அந்த வெங்கடேசோட தான் வாழணும்,
ரொம்ப சந்தோஷம்.
நீ அந்த தொழில் செஞ்சு தான் முன்னேறணும்.
கண்டிப்பாம்மா.
அவ என்ன அவ என்ன பெரிய சொன்னாலாம் நடந்துருமா? இல்லை நான் சொன்னதான் நடந்துருமா? தெய்வம் பார்த்து முடிவு பண்ணணும். அதுதான் ஒரு கல்யாணம் ஆயிட்டா இன்னொரு திருமணத்தை போய் யோசனை பண்ணி ஒருத்தனை தொடவும் கூடாது, பிடிக்கவும் கூடாது. இன்னைக்கு நீ எடுத்துக்கிட்ட உன் பிள்ளையும் பார்க்க முடியாம உன்னையும் வீட்டில் சேர்த்தாத. எதுக்காயா இவ்வளோ சித்திரவாத உனக்கு?
நான் என்னம்மா தப்பு செஞ்சேன்
ஊரே கேவலம் பேசி அவமானப்படுத்து.
ஏம்மா? நான் எப்படி வாழ்ந்தேன், எப்படி வாழ்ந்தாலும் ஒருத்தன் சொல்லி என் குடும்பத்தையே பகைச்சு தானம்மா அவன் கூட போனேன் நான். என்னை அவமான அசிங்கப்படுத்தி என்னை வாழ கூடாம, என்ன நல்ல நிம்மதி இல்லாம கல்யாணம் ஆகி ஒரு மாசத்துலயே தாலி அவுத்து அடிச்சு பஸ்ல
இதுக்கெல்லாம் காரணம் அவ தான். முதல்ல உனக்கு பாதுகாப்பு தரேன். இந்த வாரம் உன்னோட தொழில் எப்படி இருக்குது, உன் குழப்பம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அடுத்த வாரம் என்னை தேடி வரணும், சரியா?
சரிங்கம்மா.
உன் பேர் சொல்லாயா?
மகேஷ்மா
வெங்கடேஷ்.
நான் நல்ல பையன்மா, பாசம்னா தாய் தகப்பனுக்கு அப்புறம் எனக்கு அவங்க தான்மா எனக்கு பாசம் காட்டுது. எனக்கு எப்படியும் அவங்க வந்து எந்த வகையிலையும் என்னை விட்டுட்டு போகக்கூடாதுமா. என் பிள்ளைங்க என்னைக்கா இருந்தாலும் அம்மானே என்னை புரிஞ்சு ஏற்றுக்கணுமா.
இப்போ என்ன ஊர் அவன்
யாரும்மா கரமீட்டார் கூட்டமா இப்போ இருக்கிறது பூசந்திர தஞ்சாவூர்ல இருக்காங்கம்மா. வெளிநாட்டில் இருக்காம்மா, மலேசியாவில். அவனையும் கூப்பிட்டு ஒரு வார்த்தை சொல்லிடுங்கம்மா. யார் என்ன பொம்பளை
இருக்கானா? கூட்டிட்டு வா. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் முடிஞ்சிருச்சு. உடல்நிலை தொந்தரவு, உடல்நிலை கோளாறு, உடல்நிலை பிரச்சனை அப்படி எந்திரிச்சு இல்லைங்க. இந்த வாக்கு அந்த வாக்கு தான்.
அங்கே நில்லுமா, அங்கே நில்லு.
இல்லை வாப்பா. என்ன ஊரு, என்ன தேசம், எங்கிருந்து ஐயா வந்திருக்கிற?
சத்தமாக பேசுங்க.
ஒரு விஷயம் சொல்ற நல்லா கேட்டுக்கணும். உங்க வாழ்க்கையை தாரம் ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலாம் பங்கம்.
ஏதாவது
இவனே விடல, நான் உன் கூட இருக்கிறனாலும் இவனோட கூட பிறந்தவங்க அக்கா தங்கச்சிங்க அம்மா அப்பா இவனுக்கு கல்யாணம் பண்ணியே தீருவாங்க. அதுதான் இப்ப பிரச்சனை.
அதுக்குதாம்மா உங்கள்கிட்ட நான் வந்திருக்கேன். அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடணும்தாம்மா உங்களை தேடி வந்தேன்.
உனக்கு என்ன உனக்கு என்ன ஐயா சம்மதம்? உன் மனசுக்கு என்ன சம்மதம்?
நான் சொல்கிறதா நான் வீட்டில் போய் அதுதான் பெரிய பிரச்சனை பண்ணி இப்போ அங்கே போயிட்டு நான் எதுவுமே பெருசாக கிடையாது. ஆரம்பத்தில் எதுவுமே பெருசாக தான் இருந்தாங்க. இப்போ அங்கே போயிட்டு நான் எதுவுமே.
அந்த காளியிட்ட போயிட்டு வா.
ஓ சீக்கிரம்.
சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் ஓடிங்க.
ஓ
அப்பா வீடி எந்த எண்ணமும் எந்த தப்பான எண்ணமோ குணமோ திருட்டு புத்தியோ அடுத்த பெண்ணை பார்க்குற எண்ணமோ உன் புருஷனுக்கு கிடையாது.
எதுவுமே இல்லைம்மா,
இன்னைக்கு சொல்ற இந்த இடத்துல உன்னை விட்டுட்டு போகணுங்கிற எண்ணமும் உனக்கு கிடையாது.
கிடையாதும்மா.
நாளைக்கு உன் புருஷன் வீட்டை சேர்ந்தவங்க ஏதாவது இவனை பண்ணனா மட்டும்தான் இது நடக்கும். உன்னை நடுவீதி நடத்துறேன். ரெண்டாவது உன் மாமியா இவன் மேல ரொம்ப வெறி கொண்டு
கொன்னுடுவேன்னு நினைக்கிறேன். ரோட்ல விட்டு அடிச்சுட்டாமா. அதோட தான் நாங்கள் தஞ்சாவூரை விட்டே வந்தோம் நாங்கள்.
வேற யாருமே இடைஞ்சல் கிடையாது. உன் மாமியா தான், அவ தான் மை மந்திர வேலை இவனுக்கே செய்ய பார்க்கறா.
இந்த பொம்பளை ஏதாவது வழி அவளும்
ஒரு நேரம் நல்லா இருப்பான், ஒரு நேரம் புத்தி மாறும், ஒரு நேரம் உங்களுக்குள்ள சலுப்பு சங்கடம் ஏற்படும்.
அதே தம்மா கண்டிப்பா உண்மை.
வாய் கெட்டினது கை கெட்டாது, கை கெட்டினது வாய் கெட்டாது.
அதே தம்மா தவிச்சு தத்தளிச்சு நிக்கிறோம்மா. உயிரை விட்டுருவோன்ட்டு நின்னோம்மா. நான் ஆறுதல் சொல்லி சொல்லி கோயிலுக்கு கூட நான் அழைச்சிட்டு போறேம்மா.
இவன் மேல ஒரு துளி கடுகளவு கூட தப்பு கிடையாது. ஒரு பொண்ணை தொட்டுட்டோம், கடைசி வரைக்கும் நம்மளோட இருக்கணும்னு அவன் நினைக்கிறான்.
உண்மைதாம்மா, உண்மைதாம்மா. அதுக்குதாம்மா உங்ககிட்ட அழைச்சிட்டு வந்தேன். இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு நடக்கணும்னு நான் போராடி அழைச்சிட்டு வந்திருக்கேம்மா. யாரோட இது எங்களுக்கு ஆதரவு கிடையாதும்மா. ரெண்டு பேரும் கஷ்டப்படுறோம்மா. ஏம்மா எங்களை இப்படி வாழ விடாம இப்படி பண்றாங்க?
கண்டேஸ்வரி, முண்டேஸ்வரி, ஜெகதீஸ்வரி, ஞானேஸ்வரி, சொர்ணேஸ்வரி, இந்த கனி உங்களுக்கு பாதுகாப்புக்கு தான் தரேன்.
சரிங்கம்மா,
இந்த ஒரு வாரத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரிஞ்சு என்னை தேடி நீங்களே வருவீங்க.
கண்டிப்பாம்மா.
நல்லா உங்க தெய்வத்தை வணங்குங்க, உங்க குலதெய்வத்தை வணங்குங்க.
ஐயா.
சூரி கபாலி நீ கபாலி நீலகண்டகாளி அங்காரச்சித்தை சாமுண்டி பத்திரகாளி சூரி கபாலி பாபா சாமுண்டி பாபா ஸ்ரீம் ரீம் காளி வசி வசி பாக கிழக்கு விநாயகர் கோல் மேற்கு வீரபத்திரன் காவல் தென்மேற்கு வீர சாமுண்டி காவல் தென்கிழக்கு விராலி காவல் தமிழ் கபத்திர மக்களின் பத்திரம் கட்டு கட்டு முட்டு முட்டு மூடு மூடு ஸ்ரீம் ரீம் காளி வசி வசி பாக அரகர சம்போ மகாதேவா நமச்சிவாய் ஓம் ஹ்ரீம் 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 உலகளந்த உத்தமி பத்தினி பார்வதி பத்திரகாளி சம்போ மகாதேவ் நமச்சிவாய். ஜனவசியம் நாடு விஷயம் ஊர் விஷயம் பொன் விஷயம் மண் விஷயம் பேர் விஷயம் கொடி விஷயம் பட்சி போல் பறந்து வந்து ஒரு கைகள் மலையும்.